யானைகள் உணவாக உட்கொண்டுவிட்டு எச்சமாக வெளியிடும் லத்தியின் மூலமே அதிகமான தாவரங்கள் வளர்கின்றன. இதனால்தான் காடுகள் வளர்கின்றன. உயிரினங்களில் பலம் பொருந்திய மிருகங்களில் ஒன்றான யானை ஏனைய மிருகங்களை விட அறிவுபூர்வமானதும் மனிதனுடன் நெருங்கி பழகக்கூடியதுமாக காணப்படுவதனால் இதனை சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்புகின்றனர். தொன்று தொற்று யானைகள் பயணம் செய்வதற்கும் பாரங்களை சுமப்பதற்கும் கலாசார ரீதியான நிகழ்வுகளில் பங்கெடுப்பதற்கும் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளனர். அபிவிருத்தி மற்றும் செயற்பாடுகள் காரணமாக அழிவடைந்து வருவதாகவும் விலையுயர்ந்த பொருளாக யானையின் தந்தம் காணப்படுவதனால் அதனை பெற்றுக்கொள்வதற்காக யானைகளை வேட்டையாடுவதாகவும் இதனால் யானைகள் குறைவடைந்து வருவதாக உயிரினங்கள் தொடர்பான ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஆசிய கண்டத்தில் 13 நாடுகளில் உள்ள வனாந்தர பகுதிகளில்தான் யானைகள் வாழுகின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் 19ஆம் நூற்றாண்டில் 12,000 தொடக்கம் 14,000 யானைகள் காணப்பட்டதாகவும் 2011ஆம் ஆண்டு யானைகள் கணக்கெடுப்பில் 5870 யானைகளாக குறைவடைந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யானைகள் விபத்துக்களில் சிக்கி உயிரிழக்கின்ற சம்பவங்கள் அண்மை காலமாக இலங்கையில் அதிகரித்துள்ளன. இந்நிலையில்தான் இலங்கையில் எம்பிலிப்பிட்டிய udawalawa பகுதியில் யானைகள் இடைக்கால தங்கல் முகாம் அமைக்கப்பட்டு யானைகளை பாதுகாப்பதற்கு செயற்பட்டு வருகின்றன. இதில் வனப்பகுதியில் காயமடைய யானைகள் மற்றும் அதன் குட்டிகளை கொண்டு வந்து அவற்றிற்கு சிகிச்சை அளித்து அவை மீண்டும் காட்டில் விடப்படுகின்றன. ஒவ்வொரு மாதமும் சுமார் 20க்கும் மேற்பட்ட யானைகள் குறித்த இடைத்தங்கல் முகாமில் சிகிச்சை பெற்று வருவதாக இங்கு கடமையாற்றும் ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு சிகிச்சை பெறும் யானைகளை பார்வையிடுவதற்காக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பிரயாணிகள் இந்த பிரதேசங்களுக்கு செல்வதாகவும் யானை கூட்டங்களை பார்வையிடுவதற்காக பெரும் வெளிநாட்டு சுற்றுலா பிரயாணிகள் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் இலங்கைக்கு வருகை தருவதாகவும் சுற்றுலாத்துறை சார்ந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த மாதங்களில் யானைகளை கூட்டம் கூட்டமாக மின்னேரியா மற்றும் udawalawa, வில்பத்து உள்ளிட்ட பகுதிகளில் காண முடியும் என்றும் இவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் யானைகளின் வாழ்வியல் தொடர்பான அம்சங்கள் மற்றும் யானையின் உடற்கூற்று பாகங்கள் உட்பட அவை தொடர்பான காணொளிகள் ஆகியன இந்த இடைத்தங்கல் முகாமில் வைக்கப்பட்டுள்ளன. எது எவ்வாறான போதிலும் எமது நாட்டுக்கும் பெரும் சொத்தாக மற்றும் மனித உயிர் வாழ்வதற்கு உந்து சக்தியாக உள்ள யானைகளை பாதுகாப்பது நம் அனைவரதும் கடமை என்பதை இந்த இடத்தில் நிலைநிறுத்துவது முக்கியமான ஒன்றாகவே கருத வேண்டும்.